கோகுல் கிருஷ்ணா சார், இப்போ நீங்க வந்து வெங்கடேசன் சார் பேசுனதை வந்து கேட்டிருப்பீங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, விஜயை பாஜக கூட்டணிக்காக நெருக்குகிறதா?
அதாவது இதை வந்து அரசியல் அழுத்தமா நான் பாக்குறேன். இப்போ ஏன் அரசியல் அழுத்தம்னு சொல்றேன்னா, ஜனவரி 9ஆம் தேதி ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆக வேண்டியது. ஜனவரி 12ஆம் தேதி அவருக்கு சம்மன் வந்திருக்கு சிபிஐல இருந்து. அவர் வந்து டெல்லிக்கு நேர்ல வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சம்மன் வந்திருக்கு. ஸோ இப்போ அண்ணன் இப்போ அழகா விளக்குனாரு. இப்போ CBFC central board of film certification எப்படி எல்லாம் வேலை செய்யுன்றதை வந்து வெங்கடேஷ் அண்ணா சூப்பரா அழகா எக்ஸ்பிளைன் பண்ணாரு. நாங்க டிசம்பர் 18ஆம் தேதி கேவிஎன் ப்ரொடக்ஷன் படத்தை சப்மிஷன் பண்ணியிருக்கு. அவங்க வந்து அந்த படத்தை வந்து 22ஆம் தேதியே போட்டு பார்க்க ஆரம்பிச்சுட்டு உங்களுக்கு யூஏ சர்டிபிகேட் தரேன் அப்படின்ற ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுத்தாங்க. 23ஆம் தேதி அந்த 5 பேர் பார்த்த ஒரு குழுவுல மட்டும் ஒருத்தருக்கு மட்டும் எனக்கு அதுல வந்து மறுபரிசீலனை இது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அத வந்து ஜனவரி 5ஆம் தேதி தான் எங்களுக்கு மெயில் வருது. அப்ப 23ஆம் தேதியில இருந்து ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் லீவுங்களா? சிபிஎஃப்சி போர்டே வந்து லீவ்ல இருக்கா? கிறிஸ்துமஸ் ஹாலிடேஸ், நியூ இயர் ஹாலிடேஸ்ன்னு சொல்லுவீங்க உடனே. ஓகே, 5 நாள் வச்சுக்கலாம். அப்போ அந்த 13 நாட்கள், அந்த 12 நாட்கள் வந்து இந்த டைம் பீரியட் வந்து எடுத்துக்கிறது ரீசன் வந்து எதுக்காக எடுத்துக்குது? அப்போ வந்து இதை நாங்க எப்படி பார்க்க முடியும்? அழுத்தமா தான் நாங்க உங்களோட அதிகார தோரணையும் அதிகாரத்தின் உச்சத்தை நீங்க எங்களுக்கு இங்க காட்டுறீங்க. ரெண்டாவது சமன், சிபிஐ விசாரணைக்கு சமன் வந்திருக்கு. இப்போ அந்த சமன் எதுக்கு வந்தது? இப்போ அவர் வந்து அங்க சஸ்பெக்ட் கிடையாது, அவர் வந்து ஒரு விட்னஸ். அவரை இங்க இருந்து டெல்லி வர வச்சு 2 நாள் விசாரிச்சு அதை பத்தி பேசணும், 2 நாள் விசாரிக்கணும்னு சொல்றதுல என்ன இருக்கு? விட்னஸுக்கு இவ்வளோ ஒரு எப்படி சொல்றது, இவ்வளோ ஒரு PRESSURE கொடுப்பீங்களான்றதுதான் என்னோட கேள்வி ஃபர்ஸ்ட். ஸோ ரெண்டாவது அண்ணன் சொன்ன மாதிரி ஜனநாயகன் படத்தையும் இந்த விசாரணை சிபிஐ விசாரணை கமிஷன் கொடுக்குற அழுத்தத்தையும் சேர்த்து இந்த அரசியல் அழுத்தமா தான் நாங்க பாக்குறோம்.